இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்கள் எல்லாத்தையும் ஒன்றாவது ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு, மூணாவது ரவுண்டுன்னு பிரிச்சுட்டாங்க. உங்களுடைய ரவுண்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு போட்டி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்க வந்திருக்கவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நானும் உங்கள் Trending Tamil Gobi. Hello T T G's. மாணவர்களே, மொதல் ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் தெளிவாக. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் நமக்கு இன்ஜினியரிங் சீட்டு ஒரு சீட்டு கிடைச்சிச்சின்னு வச்சுங்க, அது பிரைவேட் காலேஜோ இல்லை கவர்மெண்ட் காலேஜோ எங்கே சீட்டு கிடைச்சாலும் உங்களுக்கு நாலு வருஷம், அதாவது காலேஜ் ஃபீஸு, ஹாஸ்டல் ஃபீஸு, ஒத்த ரூபா நீங்கள் பணம் கட்ட தேவையே இல்லை. ஒரு ரூபா கூட நீங்கள் பணம் கட்ட வேண்டாம். அது பிரைவேட் காலேஜாக இருந்தாலும் ரைட்டு, கவர்மெண்ட் காலேஜாக இருந்தாலும் ரைட்டு. இந்த இலவச சீட்டு நமக்கு கிடைக்குமா? இந்த வருஷம் போட்டி எப்படி இருக்குங்கிறதான் பார்க்க போகிறோம். கவனமாக நீங்கள் கேட்டுக்கணும். மாணவர்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன் என்னன்னா, நீங்கள் ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன சார் ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங்கா? புரியலை சார், கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கன்னா. ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் வந்து எல்லாருமே வந்து ஜென்ட்ரல்லையும் வருவீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்கிறது என்னன்னா, அதாவது ஒட்டு மொத்தமாக இந்த வருஷம் வந்து இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு பேருக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் ரேங்க் வந்திருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க seven point five reservation சீட்டு எவ்வளோ? ஒட்டு மொத்தமாகவே ஒரு பதினாலாயிரம் சீட்டு தான். என்ன சார் சொல்கிறீங்க, அப்போ சீட்டு நமக்கு கிடைக்காதா அப்படின்னு கேட்பீங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த வருஷம் சீட்டு பெரும்பாலான கல்லூரிகளில் நமக்கு வந்து ஜென்ரலில் மாணவர்கள் எடுக்கிறத பொறுத்து இருக்குது. நம்ம வந்து இவங்களுக்கு கிடைச்சிரும், அவங்களுக்கு கிடைக்காது, இந்த நாலு வருஷம் இலவச சீட்டு நமக்கு கிடைக்கும் கிடைக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, சில மாணவன் என்ன பண்ணுவான்னா, இந்த ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அதனால ஜென்ரல்லையும் பண்ணுவான், செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் பண்ணுவான். அப்போ அவனுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ரொம்ப ஒரு மொக்கையான காலேஜ் கிடைச்சி போச்சுன்னா அவன் என்ன பண்ணிடுவானா, என்னத்தை போய் ஃப்ரீயாக படிச்சுக்கிட்டு நான் வந்து ஜென்ரல்லே பணம் கட்டிட்டு போயிடுறேன்னு கூட போயிடுறாங்க. அந்த மாதிரிலாம் போய்கிட்டு இருக்காங்க. நான் வந்து கடந்த மூணு வருஷத்தோட ரிப்போர்ட் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ அதனால் யாருமே மனசை போட்டு பயமுறுத்திக்க வேணாம். இப்போ நம்ம எப்படி போட்டிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தனித்தனியாக அப்படியே பிரித்து பிரித்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, அதில் ஒன்றாவது ரவுண்டில் எவ்வளோ பேர் பங்கேற்கிறாங்கிறத இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஒன்றாவது ரவுண்டில் இரநூறு கட் ஆஃப்லேருந்து நூற்றி எழுபத்தொம்போது கட் ஆஃப் வரைக்கும் வர்றவங்க ஒன்றாவது ரவுண்டில் வர்றாங்க. அதாவது ஜென்ரல் ரேங்கின் அடிப்படையில் ஒட்டு மொத்தமாக அதாவது நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு பேர் இருக்காங்க. அதில் ஒன்றாவது ரவுண்டில் அதாவது கவர்மெண்ட் ரேங்க்னு உங்களுக்கு வந்திருக்கும். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாவது ரவுண்டில் வர்றாங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில். இந்த மாணவர்களுக்கு ஜூலை பதினாலாம் தேதியிலேருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங் நடக்க போகுது. இப்போ நீங்கள் போட்டியை பார்த்துக்குங்க எப்படி போட்டி இருக்குன்னு. இப்போ பாருங்களேன், மொத்தமாக ஐநூற்றி எழுபத்தி ஏழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருக்காங்க ஓசியில். அதில் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ஓசியில் வெறும் இருபத்தி ஏழு பேர் தான் பங்கேற்க போகிறாங்க. அதே போல் ஒட்டு மொத்தமாக பிசியில் பதினாலாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. அதில் ஒன்றாவது ரவுண்டில் பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு பேர் தான் பங்கேற்க போகிறாங்க. அதே போல் பிசிஎம்ல ஒட்டு மொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு பேர் இருக்காங்க. அதில் ஒன்றாவது ரவுண்டில் பிசிஎம்ல எண்பது பேர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக எம்பிசியில் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது பேர் இருக்காங்க. அதில் ஒன்றாவது ரவுண்டில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒரு பேர் எம்பிசியில் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக எஸ்சியில் எட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு பேர் இருக்காங்க. அதில் ஒன்றாவது ரவுண்டில் எஸ்சியில் வந்து இரநூத்தி எழுபத்தி ஏழு பேர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக எஸ்சிஏல ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் ஒன்றாவது ரவுண்டில் எஸ்சிஏல நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக எஸ்டியில் ஐநூறு பேர் இருக்காங்க. அதில் ஒன்றாவது ரவுண்டில் எஸ்டியில் வெறும் பத்தே பேர் தான் இருக்காங்க. அப்போ ஒன்றாவது ரவுண்டில் வர்ற மாணவர்கள் எல்லாருக்குமே இலவச சீட்டு, நாலு வருஷம் நாலு வருஷம் ஒத்த ரூபா பணம் கட்டாமல் நீங்கள் ஃப்ரீயாக படிக்க முடியும். காலேஜ் ஃபீஸ், ஹாஸ்டல் ஃபீஸ், எந்த ஃபீஸும் கட்ட தேவையில்லை. இது நான் சொல்லலை, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரில் அவர் கொடுத்திருக்கக்கூடிய அவர் ஒரு நன்மையான திட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம். எவ்வளோ மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய். நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிக்கும் போது நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் கிடைக்க போகுது. அப்போ ஒன்றாவது ரவுண்டில் வர்றவங்க எல்லாத்துக்குமே seven point five reservation seat உறுதியாக கிடைக்கும், மாற்றுக்கிறதே வேண்டாம். ஒருவேளை இதுல உள்ள மாணவர்கள் ஜென்ரல்ல கூட சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அந்த பக்கம் போக வாய்ப்பு இருக்கு. நம்ம எதையும் சொல்ல முடியாது. ஒருவேளை அவனுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்ல சரியான காலேஜ் கிடைக்காம இருந்ததுன்னா, சே நம்ம வந்து பணம் கட்டிக்கிட்டே போய்க்கிறோம், இன்னைக்கு யார்கிட்ட பணம் இல்லை, எல்லார்ட்ட தான் பணம் இருக்கே, அதனால அப்படி கூட போவாங்க. சரி, இது அப்படியே இந்த டாப்பிக்கை தள்ளி வைப்போம். அடுத்து இப்போ நம்ம பேச போகிறது என்ன, ரெண்டாவது ரவுண்டு. ரெண்டாவது ரவுண்டில் கரெக்டாக கட் ஆஃபின் அடிப்படையில் நூற்றி எழுபத்தெட்டுல இருந்து நூற்றி நாற்பத்தி மூணு வரைக்கும் வர்றவங்க ரெண்டாவது ரவுண்டில் வர்றாங்க. அதில் ஒட்டு மொத்தமாக இங்கே பாருங்க போட்டிருக்கேன். இப்போ இப்போ நான் தனித்தனியாக பிரிச்சுட்டேன். ஒட்டு மொத்தமாக எவ்வளோ பேர் இருக்காங்க, ரெண்டாவது ரவுண்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க எவ்வளோ பேர்னு நான் போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, ஒட்டு மொத்தமாக எவ்வளோ பேர், இதில் இந்த கம்யூனிட்டியில் எவ்வளோ பேர் பிரித்து பிரித்து வச்சிருக்கேன் பாருங்களேன். இப்போ பார்க்கும்போது இதில் ஒட்டு மொத்தமாக அதாவது உங்களுக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு பேர் இருக்காங்க. அதில் இந்த ரெண்டாவது ரவுண்டில் உங்களுடைய கவர்மெண்ட் ரேங்க் அடிப்படையில் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு ரேங்க்லேருந்து பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரேங்க் வரைக்கும் வர்றவங்க இந்த ரெண்டாவது ரவுண்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் மாணவர்கள் வர்றாங்க. அதில் ஒட்டு மொத்தமாக பார்க்கையில் பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்போது பேர் கலந்துக்க போகிறாங்க ரெண்டாவது ரவுண்டில். இப்போ பாருங்களேன் போட்டியை, ஒட்டு மொத்தமாக ஓசியில் ஐநூற்றி எழுபத்தி ஏழு பேர் இருக்காங்க. அதில் ரெண்டாவது ரவுண்டில் மட்டும் உங்களுக்கு ஓசியில் நூற்றி முப்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக பிசியில் பதினாலாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. அதில் ரெண்டாவது ரவுண்டில் மட்டும் ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒரு பேர் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பிசிஎம்ல ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு பேர் இருக்காங்க. அதில் ரெண்டாவது ரவுண்டில் மட்டும் நானூற்றி எண்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக எம்பிசியில் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது பேர் இருக்காங்க. அதில் ரெண்டாவது ரவுண்டில் மட்டும் ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக எஸ்சியில் எட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு பேர் இருக்காங்க. அதில் ரெண்டாவது ரவுண்டில் மட்டும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு பேர் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக எஸ்சிஏல ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் ரெண்டாவது ரவுண்டில் மட்டும் எஸ்சிஏல நானூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் இருக்காங்க. எஸ்டியில் ஒட்டுமொத்தமாக ஐநூறு பேர் இருக்காங்க. அதில் ரெண்டாவது ரவுண்டில் மட்டும் வெறும் நூற்றி இருபது பேர் இருக்காங்க. ஸோ இதில் போட்டி எப்படி அப்படிங்கிறத தான் இப்போ பேச போகிறோம். இந்த ரெண்டாவது ரவுண்டுக்கான சாய்ஸ் ஃபில்லிங் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. இங்கே தாங்க பிரச்சனை ஆரம்பிக்குது பிரச்சனை ஆரம்பிக்குது. இப்போ இந்த ரெண்டாவது ரவுண்டில் வர்றாங்கல்ல, இவங்க எல்லாத்துக்கும் சீட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே இல்லை, இங்கேருந்தே கேள்விக்குறி தொடங்குது. ஏன்னா இதுலேயே பதினாறாயிரம் பேர் இருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க ஒட்டு மொத்தமாக இந்த ரெண்டாவது ரவுண்டில் மட்டும் பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்போது பேர் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து நமக்கு இந்த ரெண்டாவது ரவுண்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் நாலு வருஷம் இலவச சீட்டு ஒருவேளை எல்லாருக்கும் கூட கிடைக்கலாம். எல்லாருக்கும் கூட எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. ஏன்னா இருக்கிறதே பதினாலாயிரம் சீட்டு தானே. அதனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் இருக்கிறவங்கள ஒரு பாதி மாணவர்களுக்கு கிடைக்கலாம். பாதி மாணவர்களா? யாரு சார் அந்த பாதி மாணவர்கள்னு கேட்குறீங்களா? நம்ம இதில் பாதி பாதி வச்சுக்கலாம். இதில் இருக்கிறவங்கள இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டில் இதில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பாதி பாதி பேர். பிசியில் ஒரு ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு பேர் இருக்காங்களா, அதில் பாதி வச்சுக்கோங்க. அப்புறம் பிசிஎம்ல நானூற்றி எண்பத்தஞ்சு பேர் இருக்காங்களா, அதில் பாதி வச்சுக்கோங்க. எம்பிசியில் ஏழாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பேர் இருக்காங்களா, அதில் பாதி வச்சுக்கோங்க. எஸ்சியில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஏழு பேர் இருக்காங்களா, அதில் பாதி வச்சுக்கோங்க. இப்படி நான் பாதி பாதியாக வச்சுக்கோங்க. ஏன் சொல்ல வரேன்னா, நூற்றி ஐம்பது கட் ஆஃபுக்கு மேலே இருந்தால் தான் சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு கீழே இருந்தாலும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். எப்படி சொல்கிறோம்னா பையனுடைய ஆர்வத்தை பொறுத்து இருக்கு. நீங்கள் இதை பார்த்து பயப்பட வேணாம். ஐயோ என்ன சார் நீங்கள் பதினாலாயிரம் சீட்டு தான் இருக்கு, அப்போ நம்ம இலவசமாக போய் நாலு வருஷம் ஃப்ரீயாக படிக்க முடியாதுன்னா நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா, பையன் ரெண்டு வாய்ப்பையுமே தேடுறான். ஜென்ரல்லையும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுவான், செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் பண்ணுவோம். நீங்கள் எல்லாம் பண்ண போறீங்க, ரெண்டுலையும் பண்ணுவோம். ஜென்ரலில் நல்ல கல்லூரி கிடைச்சிச்சுன்னா அங்கிட்டு போயிடலாம். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் சீட்டு கிடைச்சா அது பொக்கிசம். நாலு வருஷம் ஒத்த ரூபா பணம் கட்டாமல் படிக்கிறோம்னா இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் எவ்வளோ ஒரு ஒரு பெரிய விஷயம்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம இதை பற்றி பார்த்தாச்சு. இப்போ ரெண்டாவது ரவுண்டுக்கான விஷயங்கள் சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ மூணாவது ரவுண்டை பற்றி பேசுவோம். இப்போ மூணாவது ரவுண்டை பொறுத்த வரைக்குங்க டோட்டலாக எவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் மூணாவது ரவுண்டில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நான் பிரித்து வச்சிருக்கேன். இதில் பிரித்து பிரித்து ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் போட்டிருக்கோம். அதன் அடிப்படையில் பார்க்கையில ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு பேர் இருக்காங்க. அதில் மூணாவது ரவுண்டில் கவர்மெண்ட் ரேங்க் அடிப்படையில் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரேங்க்லேருந்து அதாவது நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு ரேங்க் வரைக்கும் வரவங்க மூணாவது ரவுண்டில் வர்றாங்க கவர்மெண்ட் ரேங்க் அடிப்படையில். ஒட்டுமொத்தமாக மூணாவது ரவுண்டில் மட்டும் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பேர் இருக்காங்க.
இங்கே பாருங்களேன், இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பேர் மூணாவது ரவுண்டில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில். அப்பப்பப்பப்பா, அரசு பள்ளியில் கொண்டு போய் படிக்க வச்ச உங்க எல்லாருக்கும், ஒரு ஒரு பெற்றோருக்கும் ஒரு ஒரு மாணவனுக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் அரசு பள்ளியில் இவ்வளோ பேர் படிச்சிருக்காங்கிற ஒரு ஒரு விஷயம்தான். ஏன்னா இங்கே இதில் இருக்கிறவங்களுக்கு அப்போ யாருக்குமே கிடைக்காது சார். இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கேன், இங்கே பாருங்க, ஒட்டு மொத்தமாக ஓசியில் ஐநூற்றி எழுபத்தி ஏழு பேர் இருக்காங்க. மூணாவது ரவுண்டில் மட்டும் நானூற்றி பதினஞ்சு பேர் இருக்காங்க. பிசியில் ஒட்டு மொத்தமாக பதினாலாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க. அதில் மூணாவது ரவுண்டில் மட்டும் ஏழாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு பேர் இருக்காங்க. பிசிஎம்ல ஒட்டு மொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு பேர் இருக்காங்க. மூணாவது ரவுண்டில் மட்டும் எட்நூற்றி பதினோரு பேர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக எம்பிசியில் பதினெட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது பேர் இருக்காங்க. அதில் மூணாவது ரவுண்டில் மட்டும் பத்தாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக எஸ்சியில் எட்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி மூணு பேர் இருக்காங்க. அதில் எஸ்சியில் மூணாவது ரவுண்டில் ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது பேர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக எஸ்சிஏல ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் மூணாவது ரவுண்டில் மட்டும் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தாறு பேர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக எஸ்டியில் ஐநூறு பேர் இருக்காங்க. அதில் மூணாவது ரவுண்டில் மட்டும் எஸ்டியில் முந்நூற்றி எழுபது பேர் இருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் கிடைக்காதா சார்? அப்போ யாருக்குமே கிடைக்காதா? எல்லாரும் கிடைக்காதுன்னு சொல்கிறாங்களே, ஒரு பயமும் தேவையே இல்லை. இந்த மூணாவது ரவுண்டு மாணவர்கள் கொடுத்து வச்சவங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெண்டு ஆப்ஷனை ரொம்ப தேவைப்படணும். உங்களுக்கு இருந்தால் போகலாம். செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் நமக்கு வேக்கன்சியில் சீட் இருந்தால் எடுத்துக்கிடுவோம். ஒரு வேளை இல்லை என்ன பண்ணுறது? ஒரே வழி, ஜென்ரல் கவுன்சிலிங்கில் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி போயிட்டே இருக்கலாமே. உங்களுக்கு என்ன சீட்டே கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க? ஜென்ரல் கவுன்சிலிங்கில் சீட் இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கலாம். ஸோ அதனால மூணாவது ரவுண்டு மாணவர்கள் யாருமே கவலைப்படையே தேவையில்லை. இங்கே ஃப்ரீயாக கொடுத்தாலும் சீட்டு கொடுத்தாலும் சி இந்த காலேஜா அப்படின்னு போகிறவன் அதிகமாக இருக்கான். மூணு நாலு வருஷத்துக்கும் பணமே கட்டாம, ஒரு ரூபா பணம் கட்டாம இவ்வளோ ஃப்ரீயா நம்மளுடைய கவர்மெண்ட் கொடுத்து எல்லாமே அவனுக்கு அப்படியே நாலு வருஷம் ஃப்ரீயாக சீட்டில் படிக்க வச்சு நாற்பத்தெட்டாயிரம் ரூபா பணம் கொடுத்தாலும் பையன் என்ன பண்ணுறான்? நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். போன வருஷம்லாம் ஒன்றாவது ரவுண்டில் சீட்டு கிடச்சி பையன் என்ன பண்ணிட்டானா, என்ன செவன் பாயிண்ட் ஃபைவ் நம்ம போய் ஜென்ரலில் சேர்ந்துக்கிடுவோம், நல்ல காலேஜில் கிடச்சிருச்சு அப்படின்ட்டு போயிடுவான். அதனால் உங்களுக்கு நான் எப்பவும் பாசிட்டிவ், இந்த உலகமே பாசிட்டிவாக தான் போயிட்டு இருக்கணும். நெகட்டிவாக போணுச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அதனால் இப்போ சொல்கிறேன் உறுதியாக, மூணாவது ரவுண்ட்லேயே இந்த வருஷம் சீட்டு எல்லாருக்குமே எல்லாருக்குமே கிடைக்கும்ல, இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். நான் பொதுவாக என்ன சொல்ல வரேன்னா, கல்லூரிகளுடைய தரம் போக போக குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் ஜென்ரல் கவுன்சிலிங்லையும் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். புரிஞ்சுக்கணும் மாணவர்களே. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில் வரக்கூடிய ஒரு ஒரு மாணவனுக்கு நான் சொல்கிறது ரெண்டு சாய்ஸ் ஃபில்லிங். அது எப்படி பண்ணணுங்கிறதுக்கு நம்ம சேனலில் உங்களுக்கு தெளிவாக வீடியோ வரும், சாய்ஸ் லிஸ்ட்டு கொடுப்பேன், எல்லாம் பண்ணுவேன். உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நான் ஆல்வேஸ் ரெடி. நீங்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்குன்னு தனியாக ஒரு குரூப் ஆரம்பிச்சிருக்கேன். எவ்வளோ மாணவன் இப்போ இதில் ஒட்டுமொத்தமாக எவ்வளவோ பேர் இருக்காங்கிறாங்க. ரேங்க் எவ்வளோ பேருக்கு வந்துச்சு? நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு பேருக்கு வந்திருக்கு. இந்த மாணவன் ஒரு ஒரு மாணவனும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேருங்க.
நீங்கள் ஒரு ஆளாக கூட இருக்கலாம், சேர்ந்துக்குங்க. ஸோ அதனால் பாசிட்டிவாக யோசிப்போம். பையனுக்கு நம்ம இப்போவே சொல்லிடுறோம், ஜென்ரல்லையும் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணிக்கலாம், செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் பண்ணிக்கலாம், ரெண்டுலையும் பண்ணிக்கலாம். ரெண்டு வாய்ப்பு கொடுக்கப்படும் உங்களுக்கு. ஸோ இப்போ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வச்சிருக்கேன். நன்றி, வணக்கம். Thank you very much. மறந்துடாமல் வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம். Bye bye. T T G.